வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது தமிழில் பாரதி ராஜா இயக்கிய ஒரு படம் புதிய வார்ப்புகள் அப்படின்னு ஒரு படம் எல்லாரும் பார்த்துருக்கோம். அற்புதமான ஒரு படம். அதில் வந்து பாக்கியராஜ் வந்து கதாநாயகனாகவும் ரதி வந்து கதாநாயகம் நடித்த ஒரு படம். பழைய படம், இன்றும் அற்புதமான ஒரு படம். அந்த படத்தில் வந்து ஒரு சீன் வரும். அதாவது ரெண்டு பேரும் லவ் பண்ணுவாங்க. அப்போ வந்து பாக்கியராஜ் கேட்பார், உன் இதயத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். அப்போ வந்து ரதி சொல்லுவாங்க, நீ குங்குமத்தை கொடு, என்னோடய இதயத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து ரெண்டு பேருமே வந்து ஆளாளுக்கு ஒரு வார பத்திரிகையை படிப்பாங்க. இதயம் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை, குங்குமம் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை, ரெண்டு பேருமே பரிமாற கொள்ளக்கூடிய ஒரு காதல் சீனாக அது போகும். அப்போ வந்து ரதி கொடுப்பாங்க, இந்தாங்க என்னுடைய குங்குமம், இது என்னுடைய இதயம் அப்படின்னு போட்டு கொடுக்குற சமயத்தில் அவர் உடனே சொல்லிப்பார், இதயத்தை கொடுத்த நான் குங்குமத்தை கொடுக்குறேன் அப்படின்னு போட்டு பாக்கியராஜ் வந்து குங்குமம் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை கொடுப்பார். உடனே அற்புதமான ஒரு பாடல் வரும். இது வந்து சினிமாவில் வந்து ஒரு சகஜமான ஒரு விஷயம், ஒரு கதைக்கு ஏற்றால் போல விஷயம். பட் நடைமுறை அப்படிங்கிறப்ப ஒரு பெண் வந்து எல்லோரும் குங்குமம் கொடுத்தால் ஏற்றுக்கொள்வாளா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இன்றைக்கி வந்து பாஜக வந்து வீடு தவறாமல் குங்குமம் கொடுக்கும் திட்டத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. குங்குமம் அப்படின்னாலே பொதுவாக வந்து சுமங்கலிகளின் ஒரு அடையாளம், கல்யாணம் செய்த பெண்களின் அடையாளம். அவங்க வந்து நெற்றியில் வந்து குங்குமம் வச்சுக்குவாங்க, மற்றபடி நடுவில் குங்குமம் வைப்பாங்க. இந்த மாதிரி மற்ற பெண்கள் வந்து வேறு விதமான பொட்டு, மற்ற சோன்ஸு விபூதி போட்டுக்குவாங்க. குங்குமம் அப்படிங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் அது கழுத்தில் திருமாங்கல்யம் தாலி அணிந்த ஒரு பெண் மங்களகரமான தன் கணவனின் அடையாளமாக குங்குமத்தை இட்டுக்கொள்வார். அந்த குங்குமங்கிறது எல்லாரும் கொடுத்தா ஒரு பெண் வாங்க மாட்டாங்க, தன் கணவன் கொடுத்தாதான் பெண் வாங்குவாங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகாத பெண்ணாக இருந்தாலுமே சரி, குங்குமத்தை யார் கொடுத்தாலும் உடனே எடுக்க மாட்டாங்க. இது வந்து இந்திய கலாச்சாரம், குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள மிகப்பெரிய ஒரு பண்பாட்டின் வெளிப்பாடு.
இவைகளெல்லாம் தெரிந்துதான் பாஜகவினர் இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்களா அப்படிங்கிறது தெரியல. இன்னைக்கு வந்து அந்த திட்டம் வந்து பல பேருடைய வார்த்தையால் சீரழிந்து சின்னா பின்னமாக கேலி கூத்தாக மாறிவிட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். இப்போ மேற்கு வங்க முதல்வர் இதை வந்து ரொம்ப அற்புதமாக ஒரு விஷயமா சொன்னார், மம்தா பேனர்ஜி. அதாவது வந்து ஒரு பெண்ணுக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்குது. ஏன்னா அவர்கள் வந்து குங்குமத்தை வந்து தங்கள் கணவனிடம் மட்டுமே வாங்க முடியும். அதான் உண்மை. குங்குமத்தை வந்து கணவன்கிட்ட தான் வாங்க முடியும். கல்யாணம் ஆகாத பெண் கூட எல்லாரிடம் வாங்க விட முடியாது. அவளுக்கென்று ஒரு அபிப்பிராயமான ஒரு ஆண்கிட்ட தான் அவள் குங்குமம் வாங்க முடியும். ஆமாம், அது மாதிரி வந்து அவர்கள் தங்கள் கணவனிடம் மட்டுமே குங்குமத்தை வாங்க முடியும். ஏன் உங்கள் திருமதிக்கு மோடி பார்த்து மம்தா பானர்ஜி கேட்கிறார், ஏன் உங்கள் திருமதிக்கு நீங்கள் குங்குமம் கொடுத்தீர்களா, ஏன் கொடுக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். மோடிக்கு வந்து மனைவி இருக்கிறாங்க. அந்த மனைவி வந்து கவனிக்கப்படாமல் ஒரு இடத்துல இருக்கிறாங்க. இவர் வந்து அதை கண்டுகொள்வதே இல்லை அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு வெளிப்பாடு. மனைவி இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, மனைவியை வச்சுக்கிட்டு இவர் வந்து அந்த மனைவியை கண்டுகொள்வதில்லை. அந்த மனைவிக்கு இவர் குங்குமம் கொடுத்தாரா? ஊருக்கெல்லாம் குங்குமம் கொடுக்குறீங்களே. அதாவது வந்து மூன்றாவது முறையாக மோடி பதவி வந்துவிட்டால், அதிலும் குறிப்பாக அந்த மூன்றாவது முறையில் முதல் வருட நிறைவு, 11வது வருட நிறைவு, அதை நினைவுபடுத்தும் வண்ணமாக, கொண்டாடும் வண்ணமாக வீட்டுக்கு வீடு குங்குமம். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஆப்ரேஷன் ஆஃப் சிந்தூர் சொல்லி போட்டு பகல்காம் தாக்குதல் நடந்தது. அதில் தான் அந்த பேர் வச்சது, ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதன் அடிப்படையில் வந்து எல்லா வீட்டுக்கும் குங்குமமும் கொடுத்துடலாம். அதாவது ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு நான் எதற்காக பேர் வைத்தேன் என்றால், குறிப்பாக கணவன் மனைவியாக பார்த்து அங்கு வந்த தீவிரவாதிகள் சுட்டு கொன்றார்கள். குறிப்பாக பெண்களை சுட்டு கொன்றார்கள். அதனால் குறிப்பாக ஆண்களை சுட்டு கொன்றார்கள். அப்படிங்கிறப்ப பல பெண்கள் தங்கள் குங்குமத்தை இழந்து விட்டார்கள். அதற்கு பதிலடி கொடுக்கும் வண்ணமாக குங்குமத்தை பெயர் வைத்த ஒரு அடையாளமாக ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு பெயர் வைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு மோடி ஒரு விளக்கம் கொடுக்கிறார். அந்த விளக்கத்தின் வெளிப்பாடு இன்னைக்கு வந்து குங்குமம் ஊரெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு வந்தே பாரத் ட்ரெயின் துவக்க விழாவோடு சொன்னார், என் ரத்தத்தில், என் உடம்பில் ஓடுவது ரத்தம் இல்லை, குங்குமம் அப்படின்னார். இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் தனமான வார்த்தையாகத்தான் பார்க்க முடியும் சமயத்தில். மற்றபடி வந்து இதை வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்க முடியும். கேட்டால் நாங்கள் வந்து அத்தனை பாகிஸ்தானில் வந்து நிறைய தீவிரவாதி அழித்து விட்டோம், 100 பேரை கொண்டு விட்டோம் சொல்கிறாங்க. அங்கே கேட்டால் எதுவுமே செய்யவில்லை சொல்லிட்டு அவங்க பாகிஸ்தான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஆளாளுக்கு ஒரு முரண்பாடு. அதே நேரத்தில் திடீரென்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குறுக்க வர்றாரு. உடனே வந்து ஸ்டாப், பாகிஸ்தான் இந்திய போர் நிறுத்தப்பட்டது. அவர் சொல்கிறார், அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் இது வரைக்கும் ஒரு 11 தடவைக்கு மேலே ஒவ்வொரு மீட்டிங்லையும் சொல்லியிருப்பார், நான் சொல்லித்தான் இந்திய பாகிஸ்தான் போர் நிறுத்தப்பட்டது, நான் சொல்லித்தான் இந்திய பாகிஸ்தான் போர் நிறுத்தப்பட்டது, என்ன இல்லாவிட்டால் இந்தியா மிகப்பெரிய தாக்குதலை சந்திக்கும், பாகிஸ்தான் அழிந்துவிடும், அப்படி இப்படி என்னென்னத்தையும் பொழுதுனைக்கு ஒவ்வொரு மீட்டிங்லையும் இன்னைக்கு ட்ரம்ப் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறார். எப்படியோ சொல்கிறாரு, அதன் அடிப்படையில் வந்து நிறுத்திட்டார் மோடி. அதற்கு வந்து மோடியிடமிருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு விளக்கமும் கிடையாது, பதிலும் கிடையாது. காங்கிரஸ்காரங்க ஏகப்பட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. சிந்தூர் அப்படின்னு வச்சுட்டீங்க, அது விளக்கம் கொடுத்துட்டீங்க. மற்றபடி வந்து ட்ரம்ப்பு நிறுத்த நான் சொன்னேன்னு சொல்லிவிட்டு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறார் இது வரைக்கும் 11 12 மேடையில். அது எந்த அளவுக்கு உண்மை, விளக்கம் கொடுங்க சொல்லிட்டு எதிர்கட்சியான காங்கிரஸ் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நாடாளுமன்றத்தை கேட்குறாங்க, வெளியே பத்திரிகை மூலமாக கேட்குறாங்க. இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு பதிலுமே கிடையாது. அப்படிங்கிறப்ப இது எந்த அளவுக்கு நம்ப முடியும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருந்தாலுமே கூட இன்னைக்கு அந்த சிந்தூர் அப்படிங்கிறத மிக பெருசாக பண்ணிட்டாங்க. அதையும் அரசியல் பண்ணியாச்சு. பாஜக எதையெல்லாம் அரசியல் பண்ண முடியும் அத்தனை அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து குங்குமத்தையும் அரசியல் பண்ணியாச்சு. வீடு வீடுக்கு குங்குமம் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம். ஆமாம், அதன் அடிப்படையில் வந்து மம்தா பானர்ஜி கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் மோடி வந்து பதில் சொல்லவே இல்லை. ஊருக்கெல்லாம் குங்குமம் கொடுக்க, உங்கள் பொண்டாட்டிங்க குங்குமம் கொடுத்தீங்களா இருக்கிறதா சொல்கிறாங்க. அவரையே நீங்கள் குங்குமம் கொடுத்து அணைத்து கொள்ளவில்லை, அவரையே குங்குமம் கொடுத்து நீங்கள் அரவணைத்து கொள்ளவில்லை அப்படின்னு கூட அற்புதமான ஒரு கேள்வி. இதையெல்லாம் விட இன்னும் ரொம்ப ஆழமான ஒரு கேள்வியா அல்லது ரொம்ப அடித்தளமான ஒரு கேள்வியா அப்படின்னு தெரியாது. பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் வந்து இன்னைக்கு ஒரு தேர்தல் கூட்டத்தில் பேசியிருக்கிறார். அதாவது வந்து பாஜகவினர் குங்குமத்தை கொடுப்பதை வழக்கமாக கொண்டு விட்டார்கள். ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாஜக ஒவ்வொரு வீட்டுக்கும் குங்குமம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மற்றபடி ஒவ்வொரு வீட்டிற்கும் குங்குமம் கொடுப்பது பெருசில்லை, அந்த குங்குமத்தை யார் கொடுத்தார்கள், மோடியின் பெயரில் கொடுக்கப்படுகிறதா அப்படின்னு ஒரு கேள்வி. குங்குமம் கொடுக்குறீங்க, எந்த பிராண்டு? மோடி பிராண்டா? மோடி கொடுத்த குங்குமம்னு கொடுக்குறதா அப்படிங்கிறது வெறுமா இல்லையா? ஒரு பெண்ணிட்ட வந்து டக்குனு குங்குமம் கொடுத்தா வாங்கிக்க மாட்டாங்க. இந்தாங்க உங்கள் வீட்டுக்காரர் கொடுத்தாரு அப்படின்னா வாங்கிக்குவாங்க. அப்பா கொடுத்தா கூட இந்த மாதிரி இப்போ படைச்ச குங்குமமாக சாமிக்கு வச்சு படைச்சு கொடுத்தா வாங்கிக்குவாங்க. அண்ணன் அக்கா தங்கச்சி அந்த ரவுண்டை ஒரு மாதிரியாக போயிடும். அடுத்தவர்கள் கொடுக்கக்கூடிய குங்குமத்தை எந்த பெண் ஏற்றுக்கொள்வார்? அது மாதிரி வந்து இது என்ன ஊடு ஊடு கொடுக்குறதா நீங்கள் திட்டம் போட்டுருக்கிறீங்க, ரைட்டு ஓகே.
மூன்றாம் வருடத்தின் முதல் வருடம், மூன்றாம் தடவையின் முதல் வருடம் முதல் முடிந்து விட்டது. இருக்கட்டும், இருந்தால் அது யார் பெயரில் குங்குமம், யார் பெயரில் கொடுக்கப்படக்கூடிய குங்குமம் அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே ரேஷனை போன்று இது என்ன ஒரே நாடு ஒரே கணவன் திட்டமா அப்படின்னு போட்டு ரொம்ப அப்பட்டமான ஒரு கேள்வி. உண்மையிலே இந்த கேள்வி வந்து ரொம்ப எல்லோரும் நடுநடுங்க வைக்கக்கூடிய கேள்வியாக இருக்குது. ஒரே நாடு ஒரே கணவன் எங்கே போயிருக்கு பாருங்க ரூட்டு. இதை வந்து பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் கேட்டிருக்கார் பாஜக அரசை பார்த்து. அவர் வந்து ஒரு ஆம் ஆத்மியினுடைய முதலமைச்சர். இல்லை, இது மாதிரி கேட்பதிலே வந்து ஒரு நியாயம் இருக்குதா இல்லையா? இந்த மாதிரி கேட்க ஆள் இல்லைன்னா கூட பாஜகவை கையில் பிடிக்க முடியாது. ஆமாம், எப்படியெல்லாம் ஒரு விஷயத்தை பாருங்க. குங்குமத்தை வந்து வியாபாரம் செய்வாங்க, ஆனால் அரசியல் செய்வார்களா? ஆமாம், பாஜக செய்கிறது என்பது மிக முட்டாள்தனமான மூடத்தனமான ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட இதன் அடிப்படையில் பலவிதமான கேள்வி வந்தாச்சு. கேட்பாங்கல்ல, குங்குமம் நீ வாட்டு கொடுத்தா அப்படின்னா ஒரே நாடு ஒரே கணவனா அப்படின்னு இன்னைக்கு பகவந்த் மான் கேட்குறார். ஆமாம், இதெல்லாம் வந்து இன்னும் ஏகப்பட்ட கேள்வியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திட்டமாக தான் இருந்துகிட்ருக்கு. இதன் மூலம் இதிலிருந்து பாஜக திருந்திக் கொள்ள வேண்டும். ஆமாம், எதை எதெல்லாம் அரசியலாக்க வேண்டுமோ அவைகளெல்லாம் விட்டு விட்டு தேவையற்றவைகளாம் அரசியலாக்கி கொண்டிருப்பது உண்மையிலே பாஜக ஒரு முட்டாள்தனமான கட்சி என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.